வணக்கம், என் பேர் கோகுல். நான் ஒன்றாவதுலேருந்து ஆறாவது வரைக்கும் செவ்வாப்பேட்டை, சேலம் செவ்வாப்பேட்டை ஸ்கூலில் படித்தேன். எயித்துலேருந்து +2 வரைக்கும் சென்னை ஸ்கூலுக்கு போகணுன்னு சொல்லிட்டாங்க. சென்னை ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வசதி இல்லை. போதிய அப்பா செக்யூரிட்டி வேலை செய்கிறாரு. போதிய வருமானம் இல்லாதனால சேலஞ்சு டியூட்டோரியல் காலேஜ் நான் படிக்கிறேன் கோபி செட்டிப்பாளையத்தில். ஃபீஸ் கட்டுறதுக்கு வசதி இல்லாதனால ஃபீஸ் கட்ட ஹெல்ப் பண்ணுங்கள்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஈரோடு ஜெய் ஆகாஷ் இந்த சிறுவனை பார்க்க வந்திருக்கோம். ஏற்கனவே எல்லாத்துக்கும் தெரியும். இந்த தம்பி விபத்தில் அவங்க அம்மா சிவரஞ்சினி, மாமா பிரபாகரன் 3 பேர் வண்டியில் போகும்போது விபத்து ஏற்பட்டு சேலத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து 26வது திருமண நாள் காணும் நம்முடைய திங்களூர் பகுதியை சேர்ந்த நமது அண்ணன் வந்து கோவிந்தராஜ் சரஸ்வதி தம்பதியர் அவர்கள் வந்து இந்த திருமண நாளில் நான் ஒரு ஏழைகளுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதுனால இன்னைக்கு வந்து 2 உதவி செஞ்சுருக்காங்க. ஒரு கல்வி உதவி, நம்ம எஸ்பிபி காலனியில் கல்வி உதவி 100% முற்றிலும் கண் தெரியாத மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு இன்னைக்கு வந்து கல்வி உதவி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ரெண்டாவது உதவியாக இந்த மருத்துவ உதவி இன்னைக்கு வந்து செஞ்சுருக்காங்க. இந்த தம்பிக்கு வந்து பிறவியிலிருந்தே வந்து இது வரலும் காது கேட்காது அப்படின்னு சொல்லி இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ மேற்கொண்டு நம்முடைய உறவுகள் மூலிமா இந்த சிறுவனுக்கு நாம் வந்து காது கேட்பதற்கான அந்த மிஷின் ஒரு 18,000 ரூபா ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான முயற்சிகளை நாம் வந்து அடுத்ததாக நாம் எல்லாரும் சேர்ந்து கரம் கொடுத்து இந்த சிறுவனுக்கு காது கேட்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்வோம். இதுவரை ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் Uthavum Uravugal மனிதநேய அறக்கட்டளையின் சார்பாக நன்றிகளை தெரிவிப்பதோடு, திருமண நாள் கண்ட நம் கோவிந்தண்ணன் சரஸ்வதி தம்பதியருக்கு நமது Uthavum Uravugal அனைத்தோரின் சார்பாகவும் இந்த குடும்பத்தாரின் சார்பாகவும் திருமண நாள் நல் வாழ்த்துக்களை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.